குணா, மகாநதி.
தமிழர் இந்தியாவை ஆண்டா சந்தோஷமாக இருக்கும்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அவர் மேலும் நடிக்க வந்தால் பரவாயில்ல, அரசியல் வேண்டாம்.
வணக்கம்.
சொல்லுமா.
இந்தியன் படம் ரிலீஸ் பண்றாங்க. அதை நீங்க இதுக்கு முன்னாடி சின்ன வயசுல இந்தியன் படம் பார்த்துருப்பீங்க. அப்ப இந்தியன் 1
ரொம்ப சின்ன வயசுல இல்லாமல் தெரிஞ்ச டைரக்டர் தான். எங்களோட ஃபேமஸ்ஸு, எங்களோட ஃபேவரட் ஆக்டர் தான் kamal. என் ஃபேமிலிக்கே ஃபேவரட் ஆக்டர் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சொல்லுங்கள்.
இந்தியன் படம் தேட்டர்ல பார்த்த அனுபவம் இருக்குங்களா? அதை சொல்றீங்களா?
இந்தியன் படம் தேட்டரில் பார்த்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக எடுத்திருந்தாப்புல. அதான் சொன்னேனே, நம்மளுக்கு தெரிஞ்ச டைரக்டர் தான்.
INDIAN2 release ஆக போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியன் 1 re-release பண்ணுறாங்க, அதுவும் நல்லா வசூல் ஆகும்னு எதிர்பார்க்குறேன். INDIAN2 mega hit ஆகும்னு எதிர்பார்க்குறோம். ஆஸ் யூஸ்வல் சங்கர் இருந்துட்டு பிரம்மாண்டமான படைப்பு தான். ஆனால் kamal இருந்துட்டு நேற்று சாங் ரிலீஸ் அப்போ தமிழர் இந்தியாவை ஆண்டா சந்தோஷமாக இருக்கும்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டையே தமிழர் ஆள முடியல, அவர் இந்தியாவை ஆளணுங்கிறாரு. ஆண்டா சந்தோஷம்தான். இங்கே எங்கே ஆள விட்றாங்க? ஆல்ரெடி ஒருத்தர் ஆள வந்தார், அவர் ஆள விடாமல் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க மட்டும் வரணும்னு ஆசைப்பட்றாங்களா? அதுதான் என்னுடைய கருத்து. யார் ஆண்டாலும் இந்தியருக்கு நல்லது செய்யணும், இந்தியாவை வல்லரசாக்கணும். அதுதான் இந்தியர்களுடைய விருப்பம். எல்லாருமே இதை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
உங்க பேர் என்ன?
Balaji.
Thank you.
INDIAN2 அதை விட நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட 7 வருஷம் கழித்து படம் வந்திருக்குது சங்கர்து. கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
அந்த படம் வரும்போது நீங்க எந்த தேட்டர்ல படம் பார்த்தீங்க?
இந்தியன் இதில் தான் பார்த்தோம், இங்கே தான் பார்த்தோம், இங்கே தான் பார்த்தோம்.
உங்க ஊர்ல. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தீங்களா இல்லை?
எப்போ எல்லா படமும் மேக்ஸிமம் 90% ஃப்ரெண்ட்ஸ் கூட தான். இந்தியன் படம்லாம் பெரும்பாலும் எல்லா kamal படமும் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட் ஷோவை பார்த்துருவோம். இது வரைக்கும் எல்லா படமும் அப்படி தான் பார்த்துருக்கோம். இந்த படமும் அதே மாதிரி பார்ப்போம்.
இந்த வாரம் ஜூன் 7ஆம் தேதி வந்து இந்தியன் ரிலீஸ் பண்றாங்க.
கண்டிப்பாக பார்ப்போம், கண்டிப்பாக பார்ப்போம்.
அது வந்து அப்பயே அவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி சவுண்ட் எஃபெக்ட்லாம் பயங்கரமாக இருக்கும்.
சங்கர்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை.
AR Rahman மியூசிக் வேறு.
அவர் ஒவ்வொரு படத்துக்கும் நிறைய அசிஸ்டன்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கிறாரு. அதனால் இதுலேயும் ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ kamal சார் படத்துலேயே வேற எந்த படம் ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு பிடிக்கும்? ரொம்ப வேற இது மாதிரி பழைய படத்தில்
அவருக்கு பண்ணலாம் எல்லா படம்.
இந்த
அவர் படத்தை தான் இப்போ நிறைய எல்லா மொழியிலும் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எந்த படத்தை வேணாலும் எடுத்து பண்ணலாம். அவர் படத்தை எது வேணாலும் எடுத்து பண்ணலாம்.
இப்போ அவர் படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் எதுனா?
இன்னும் குணா, குணா, மகாநதி, அது மாதிரி
ஒன்று அது இப்போ ரிலீஸ் பண்ணலாம் நல்லா இருக்குமா? பார்ப்பீங்களா?
தாராளமாக பார்க்கலாம். 100% பார்க்கலாம். எல்லா படத்தையும் பார்க்கலாம். அவரது சிவாஜிக்கு அப்புறம் kamal தாங்க.
இப்போ kamal
100க்கு 100% பார்க்கலாம்.
சாருக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
அவர் மேலும் நடிக்க வந்தால் பரவாயில்ல, அரசியல் வேண்டாம். அரசியல் ரொம்ப கீழே போயிட்டுருக்காரு. அரசியல் வேண்டாம். அரசியல் படத்துக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
Thank you.